துடித்தாள் அந்தோ பரிதாபம். பிரிவே காதலின் தண்டனையா, காதல் தோல்விய வேதனையா? காதல் தேடி வாழ்ந்த காளை கை கூடி வந்த வேளை பார்க்க வந்தாள் ரோஜா மாலை. அவ பார்க்கும் முன்னே என்ன லீலை. இதயக் கதவை தட்டி பார்த்தான் பூட்டிக் கொண்டாளே. திறக்க அவளும் நினைத்த போது திகைத்து நின்றாளே. நாயகி வரும் முன்னே நாடகம் முடிந்தது, இதுதான் காவியமா? நாயகி வரும் முன்னே நாடகம் முடிந்தது, இதுதான் காவியமா? ஓவியம் எழும் முன்னே தூரிகை உடைந்தது, அதுதான் நியாயமா? நிலவோ உதித்திட வந்ததம்மா, பொழுதோ விடிந்திட போகுதம்மா. காதல் தேடி வாழ்ந்த காளை கை கூடி வந்த வேளை பார்க்க வந்தாள் ரோஜா மாலை. அவ பார்க்கும் முன்னே என்ன லீலை.
தொடர்ந்து இணைந்திருக்கும் www.thamaraifm.com சுமைகளையும் சுகங்களாக்குற இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு ஒலித்தோ இந்த பாடல் நிறைய நிறைய வரிகளை எங்களுடைய சொந்தங்களுக்கு அப்படியே சொல்லியிருந்தது இல்லையா சர்மி? ஆமாம் அலெக்ஸி.
இந்த இனிமையான நேரத்தில் வந்து இடைக்காலத்து பாடல்கள் அப்படியே உங்களோட சுமைகள், உங்களை இருக்கிற சுமைகள் எல்லாம் சுமைகள்லாம் சுகங்களாக்குறதுக்காக இடைக்காலத்து பாடல்கள், கவிதைகள் அப்படியே உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். என்னை பிரிந்தாலும் மறந்தாலும் காதல் என்பதை நீ நினைக்கும் ஒவ்வொரு கணமும் என்று முன்னுடன் இருப்பேன், நீ மறந்து போன அதே காதலனாக. நான் பிறக்கும் போது நீ என்னுடன் இல்லை, நான் வளரும் போதும் நீ என்னுடன் இல்லை. ஆனால் இனி நீ இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை. சிலர் காதலிக்க வேண்டும் என்பதற்காகவே காதலிக்கிறார்கள் தவிர காதல் என்றால் என்ன என்று உணர்ந்து காதலிப்பதில்லை. இதனால் உண்மையான உள்ளங்களை வந்து காயப்படுத்துகிறாங்களே தவிர அந்த காயங்களை வந்து எவ்வளவோ துர்க்கங்கள் இருக்குதுன்னு அறியறதில்லை.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது அவங்களுடைய ஞாபகலைகள், அவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய சொந்தங்கள், அவங்களுடைய அந்த உலக்குமுறல்களை கவிதைகளாக கொட்டிகிட்டே இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய உலக்குமுறல்களை அப்படியே எங்களுடைய சொந்தங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் எங்களுடைய தாமரை வானொலி முகப்புத்தகத்தின் மூலம் உங்களுடைய கவிதைகளையும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அந்த கவிதைகளையும் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளை சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.
சேர்த்துக்கொள்
www.thamaraifm.com ஊடாக. இது சுமைகளை சுகங்களாக்குற இமயம் இசையும் நிகழ்ச்சியோடு.
இமயம் இசையும்.
என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ?
நல்ல சுண்டல் போங்கோ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ? நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
திருமான்கள் பேசும்போது மொழியேதம்மா, பிறர் காதில் கேட்பதற்கும் வழியேதம்மா.
ஒரு ஜோடி சேர்ந்து செல்லும் பயணங்களில் உறவன்றி வேறு இல்லை கவனங்களில்.
இளமாமையில்
அருகாமையில்
வந்தாடும் வேளை இன்பம் கோடி என்று அனுபவம் சொல்லவில்லையோ.
இந்தம்மா கருவாட்டு கூட முன்னாடி போ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ? நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் இறங்கு.
மெதுவாக உன்னை கொஞ்சம் தொட வேண்டுமே, திருமேனி எங்கும் விரல்கள் பட வேண்டுமே.
அதற்காக நேரம் ஒன்று வர வேண்டுமே, அடையாள சின்னம் ஒன்று தர வேண்டுமே.
இரு தோளிலும் மணமாலைகள்
கொண்டாடும் காலம் என்று கூடும் என்று தவிக்கின்ற தவிப்பென்னவோ?
என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ, நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ? நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
தொடர்ந்து இணைந்திருக்கும் www.thamaraifm.com ஊடாக சுமைகளையும் சுகங்களாக்குற இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்களோட அது மாத்திரமல்ல எங்களுடைய சொந்தங்களோட மனசு அப்படியே ரணமாக்குற கவிதைகளையும் நாங்கள் அப்படியே இணைத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம் இல்லையா சல்மி?
ஆமாம் லக்ஸி.
அது மட்டும் இல்லை, உங்களுக்காகவும் நாங்கள் கவிதை வச்சிருக்கோம். காதலிக்கும் போது உன் தூக்கத்தை தொலைத்து என்னை தூங்க வைப்பாய். இப்போது எல்லாம் தூக்கத்தை கெடுத்துவிட்டு நீயும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். தனிமையில் இருக்க கற்றுக்கொண்டேன் நீ என்னை தவிக்க விட்ட போது. தனிமையையும் ரசிக்க கற்றுக்கொண்டேன் உன் நினைவுகள் என்னை தொற்றிக்கொண்ட போது. விலகிச் செல்ல வழியில்லை, விலகச் சொல்ல மனமில்லை, விலகிச் செல்ல மொழியில்லை, விருப்பத்தை சொல்ல நீயும் இல்லை.
ஆமாம், இந்த நேரத்தில் நிறைய நிறைய சொந்தங்கள் அப்படியே கவிதைகளை அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. என்னவளே உன் இதயத்தில் ஒரு இடம் வேண்டும், வாழ்க்கையை வாழ்வதற்கல்ல, என் அன்பை வழிகாட்ட, உன் மொத்த அன்பால் நான் காதல் மழையில் என்றென்றும் நனைந்து வாழ, உன் அன்புக்காக ஏங்கும் என் இதயம் என்றென்றும் உன் நினைவோடு. நிறைய நிறைய அப்படியே கவிதைகளையும் உலக்குமரல்களையும் எங்களுடைய சொந்தங்கள் அப்படியே கொட்டி தீர்த்த வண்ணம் இருக்காங்க. முகப்புத்தகத்தின் வழியாக உங்களுடைய உலக்குமரல்களையும் நீங்கள் எங்களோட அப்படியே அனுப்பி வைக்கலாம் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். www.thamaraifm.com ஊடாக. இது சுமைகளையும் சுகங்களாக்குற இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி. நூலது அருந்தது, உறவது முறிந்தது, உயிரது பிரிந்தது, உடலிது வாடுது. நான் போகும் பாதை எனக்கே தெரியாது. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி.
வானில் ஒரு நட்சத்திரம் நானும் கண்டேனே, வீழ்ந்தது என்ன சொல்ல கவலை கொண்டேனே. வானில் ஒரு நட்சத்திரம் நானும் கண்டேனே, வீழ்ந்தது என்ன சொல்ல கவலை கொண்டேனே. வழியெனும் விதி விதி எனும் சதி, வழியெனும் விதி விதி எனும் சதி, என் உயிர் காதலி. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி. வாழ்வில் ஒரு வெண்ணிலவை நானும் பெற்றேனே, மறைந்தது என்ன செய்ய வாழ்வை வெறுத்தேனே. வாழ்வில் ஒரு வெண்ணிலவை நானும் பெற்றேனே, மறைந்தது என்ன செய்ய வாழ்வை வெறுத்தேனே. மதியனும் மதி மதியனும் ரதி மதியனும் மதி மதியனும் ரதி, என் உயிர் காதலி. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி. நூலது அருத.